Sita,
ம்.
எப்படி சீதா இருக்க?
ம், இருக்கேன்.
அப்புறம் நம்ம வீட்ல உள்ளவங்க நமக்கு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
ஆமா.
உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் தானே?
ம்.
ஏய், உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன்.
சம்மதம் தான்.
இல்ல, முதல்ல எங்க வீட்ல இருந்து வந்து பொண்ணு கேட்டாங்க, அத்தை மாமா தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப திடீர்னு தாரேன்னாங்க, எதுவும் பிரச்சனையா? ஏய், உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? எதுவும் பிரச்சனையா?
அவன் கேட்கறான், வாயை திறந்து பிரச்சனை எதுவும் இல்லைன்னு சொல்றாளான்னு பாரு. நம்ம தான் போய் ஆகணும் போ. வெற்றி வெற்றி, எந்த பிரச்சனையும் இல்லையா?
அப்பாயி, நாங்க தானே பேசிட்டு இருக்கோம், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போங்க.
ஏய், உன்கிட்ட தானே அவன் கேட்டுட்டு இருக்கான், எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லு. அந்த பழைய கன்றாவியெல்லாம் அவன்கிட்ட சொல்லி வைக்காம.
அப்பாயி போங்க. ஏய் சீதா, என்ன ஆச்சு? எதுவும் பிரச்சனையா? சொல்லு.
இல்ல, எந்த பிரச்சனையும் இல்ல.
அவங்களுக்காக நீ கல்யாணத்துக்கு சம்மதிச்சியா, இல்ல நீ நிஜமாவே சம்மதிச்சிருக்கியா? ஏய், உன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன், முழு சம்மதம் தானே கல்யாணத்துல?
ம், சம்மதம் தான்.
சீதா, உனக்கு வேற எதுவும் லவ் இந்த மாதிரி எதுவும் இல்லல்ல? ஏய், உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், அந்த மாதிரி எதுவும் இருந்தா இப்பயே சொல்லிடு. ஏன்னா அது பின்னாடி எனக்கு தெரிஞ்சதுன்னா அது எனக்கு பிடிக்காது.
இல்ல, அந்த மாதிரி எதுவும் இல்ல.
இங்க பாரு சீதா, எனக்கு இப்படி ஒருத்தரை விரும்பிட்டு இன்னொருத்தவங்க கல்யாணம் பண்றது அதுல எல்லாம் சுத்தமா துளி கூட விருப்பம் கிடையாது. ஒருத்தர்னா ஒருத்தர் தான், ஓகேயா? நான் யாரையும் விரும்பினது கிடையாது. உனக்கு அந்த மாதிரி எதுவும் தானே? வேற எதுவும் பிரச்சனை எதுவும் இல்லைல்ல?
இல்லைன்னு சொல்லிட்டல, அப்புறம் என்ன?
இப்ப இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு பின்னாடி ஆமா அப்படிதான் அப்படின்லாம் எதுவும் சொல்லக்கூடாது, சொல்லிட்டேன்.
இல்ல, அந்த மாதிரி எதுவும் இல்ல.
இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. ஏன்னா பெரியவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சம்மதிச்சுட்டு பின்னாடி கஷ்டப்படுறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நான் என்னோட ஸ்டாண்ட்ல கரெக்டா இருப்பேன். உன்னைய கல்யாணம் பண்ணாலும் உன்னைய நான் சந்தோஷமா வச்சிருப்பேன். உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. எங்க அம்மா அப்பா கூட இருக்கணும்னாலும் சரி, அவங்க கூட இல்லாம தனி கொடுத்துன்னு போகணும்னாலும் சரி, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் மட்டும்தான் பிடிக்கவே பிடிக்காது. ஓகே?
ஆ, சரி.
எதுவும் இல்லைல்ல? ஏன்னா நான் ஒரு தடவைக்கு 100 தடவை கேட்கறதுக்கு காரணமே எனக்கு அந்த விஷயம் பிடிக்காது. தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை வேற மாதிரி மாறிடும். ஓகே தானே?
இல்ல, அந்த மாதிரி எதுவும் இல்ல.
ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை பத்தி எனக்கு தெரியாது, என்னை பத்தி உனக்கு தெரியாது. ஏன்னா நான் இங்கேயே இல்லை, ஹாஸ்டல்ல படிச்சேன், அங்கிட்டே வேலை செஞ்சுட்டு இருக்கேன். நீ வந்து இங்கே தான் இருக்க. நம்ம ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் எந்த பேச்சுவார்த்தை எந்த டச்சும் எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது என்னை பத்தி உனக்கு தெரியாதுல்ல, அதனாலதான் என்னை பத்தி சொல்லணும்னு வந்தேன். உன்னை பத்தியும் சொல்லு, ஏன்னா உன்னை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டா தானே உனக்கு ஏத்த மாதிரி என்னையும் மாத்திக்க முடியும். உனக்கு ஏதாவது இருந்தா கூட சொல்லு.
எதுவும் இல்ல.
ஹே சொல்லு, நான் எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டேன்.
இல்ல, எதுவும் இல்ல.
சரி ஓகே, அப்போ நான் போயிட்டு வரவா?
ஆ, சரி.
Okay bye. Okay bye.
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இவர் எப்படி சொல்லிட்டு போறாரு? கதிர் பிரச்சனை, காலேஜ்ல இருந்து டிசி கொடுத்துட்டாங்க. இது எந்த விஷயமும் இவருக்கு தெரியாது. தெரிஞ்சதுன்னா என்ன நடக்கும்னு கூட தெரியலையே. எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன முடிவு எடுக்கிறதுன்னு எனக்கு புரியல. இவர் இப்ப ஏன் இப்படி எல்லாம் சொல்றாரு? பின்னாடி அந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுன்னா என்ன பண்றது? முதல்ல நம்ம அம்மா கிட்ட சொல்லுவோம். சொல்லிட்டு அதுக்கப்புறம் மத்ததை பாத்துக்கலாம்.
என்னையா நிரஞ்சா, உங்க மாமா சொன்ன மாதிரி எல்லாம் எடுத்து வச்சுட்டு தானே?
எல்லாம் எடுத்து வச்சுட்டேமா. ஸ்கூல்ல போயிட்டு டிசி வாங்கினா மட்டும் போதும்.
உங்க அப்பா வரணுமா கையெழுத்து போட, இல்லை நானும் வரணுமா?
அம்மா, அவரு தான் காலேஜ் சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டார்ல, நீ வாமா, நீ வந்து கையெழுத்து போடுமா.
இதுக்கு முன்னாடி நான் ஸ்கூலுக்குள்ள வந்ததே இல்லைடா. இப்போ நான் வந்து கையெழுத்து போட்டால் எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
ஏம்மா, நீங்க தானம்மா எனக்கு அம்மா, நீங்க கையெழுத்து போட்டா அவங்க என்ன சொல்ல போறாங்க?
ஓ சரியா.
மச்சான், அக்கா,
மாப்பிள்ள
அத்தை நல்லா இருக்கீங்களா அத்தை?
நல்லா இருக்கையா. மகா நல்லா இருக்காளா? வீட்டில் உள்ளவங்களாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க அத்தை.
என்ன இந்த பக்கம்?
இல்ல மச்சானை காலேஜ் சேர்க்கணும், அதான் கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
அதான் நான் காலேஜ் சேர்த்து விடுறேன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன?
இல்ல உங்களை கஷ்டப்படுத்த வேணான்னு.
என்னடி பத்திரகாளி, நான் தான் நிரஞ்சனை காலேஜ் சேர்த்து விடுறேன்னு சொன்னேன்ல. அதை தாக்கா நானும் சொன்னேன். ஆனா மகாவும் மாப்பிள்ளையும் தான் நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. எப்பயா சந்தோஷ், நீங்க பண்ணணும்னு நினைச்சதெல்லாம் ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஏன்னா மச்சானை வந்துட்டு முடியாத பட்சத்துல நம்ம தூக்கி விடணும், அதுதான் உறவு முறை. இருந்தாலும் இப்போ நம்ம வீட்லேயே ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. நான் காசு கொடுக்குறேன், நீங்க அதை வாங்கி பண்ணுங்க.
இல்ல அத்தை, அது
நீங்க கஷ்டப்படாதீங்கப்பா. இப்பதான் தொழில் தொடங்கியிருக்கீங்க. மகாவை படிக்க வைக்கணும், மகாவுக்கு ஆஸ்பத்திரி செலவு, வீட்டில் எல்லாரோட செலவு, அதெல்லாம் நீங்கள் கஷ்டப்படாதீங்க சரியா? நான் காசு தரேன், அதை கட்டி இது பண்ணுங்க. ம்.
என்னத்த நீங்க எத்தனை வருஷம் அத்தை வீட்டுக்கு செய்றீங்க?
அப்புறம் நாங்கள் வச்சிருக்க சொத்தெல்லாம் யாருக்கு? நானும் உங்கள் மாமனுமா தூக்கிட்டு போகிறோம். மகாவுக்கும் துரைக்கு நிரஞ்சனுக்கு தானே. அதுங்களுக்கு போக மிச்சம் மீதி எங்கள் ரெண்டு பேத்துக்கு இருந்தால் போதும். கம்முனு இருங்க, நான் காசு தரேன், அதை கொண்டு போய் கட்டி சேருங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு கடனை உடனெல்லாம் வாங்கிட்டு இருக்க வேணாம்.
என்னத்த இப்படி சொல்றாங்க?
அக்கா எப்பயுமே அப்படிதான் மாப்பிள்ள. இந்தாங்க மாப்பிள்ள.
அத்தை கஷ்டமா இருக்கு அத்தை உங்ககிட்ட வாங்கி பண்றதுக்கு.
ஐயோ, நீங்க எனக்கும் மருமகன் தான், புடிங்க.
சரி அத்தை, நீங்களும் தானே வரீங்க? ஏன்னா டிசி வாங்க பெத்தவங்க தான் கையெழுத்து போடணுமா?
ஆமா மாப்பிள்ள, நானும் தான் வரேன், போலாம்.
அத்தை பைக்ல 2 பேர் 3 பேர் தான் போக முடியும், அதை எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க கூட்டிட்டு போலன்னு.
இதுல என்னத்தப்பா கோவிச்சுக்கிறது? வண்டியில 4 பேர் 5 பேரா போக முடியும். நீங்க போயிட்டு வாங்க, போயிட்டு நல்லபடியா வேலையை முடிச்சிட்டு வாங்க, சரிங்களா?
சரி அத்தை, நாங்க வரோம். சரி வாங்க, வண்டியில ஏறுங்க.
மீனா,
ஆ இருங்க வாரேன். என்னங்க?
மீனா, சீதாவுக்கு பிடிச்ச மாதிரி என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு சமைச்சு கொடு. நீ பாட்டுக்கு கடமைக்கேன்னு எதையும் சமைச்சு கொடுக்காம
இத்தனை நாள் வரைக்கும் கடமைக்கு நான் சமைச்சு கொடுத்தேன், வாய் ருசியை சமைச்சு கொடுக்கலையோ?
சும்மா அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காத. இதுக்கு முன்னாடி எப்படியோ, ஆனா சீதாவுக்கு கல்யாணம் ஆக போகுது. நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் தான் அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்க முடியும். அதனாலதான் சொல்றேன், சீதாவுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன். அதை நல்லா நல்லா காரசாரமா அவளுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடு, ஏனோ தானே சமைக்காம.
ம் சரி, உங்க பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரியே கார சாரமா சமைச்சு கொடுக்குறேன்.
அப்புறம் மாப்பிள்ளை வந்தாராமா, என்ன பேசுனாங்க ஏது பேசுனாங்கன்னு தெரியல வேற. அது என்ன ஏதுன்னு கேளு, சரியா? நான் கேட்டா எதுவும் நினைச்சுக்குவா, நீ கேளு.
ஆ சரிங்க, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். ஏய், எங்கடா போயிட்டு வர?
சும்மா தான் வெளியே போயிட்டு வரேன்.
வேலை வெட்டி எதுவும் பாத்துறாத, இப்படியே தண்டத்துக்கு அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டுமா இரு, போ.
இது நல்லா இருக்கே. அன்னைக்கு மட்டும் அந்த புள்ள இங்க இருந்து வீட்டை விட்டு போகாத வரைக்கும் என்னென்ன பேச்சு பேசுன, இப்ப என்னம்மா இப்படி மாத்தி பேசுற?
ஏண்டா இப்போ உன் தங்கச்சிக்கு கல்யாணம் வச்சிருக்கு, இன்னமும் பழைய கூடடி கதவை தொரடின்ற கதையாவா இருக்க முடியும்? நீயும் ஒரு வேலை வெட்டிய பார்த்தா தான் வர பையனும் உன்னை மதிப்பான். இல்லைன்னு வச்சுக்க கால் தூசி கூட மதிக்க மாட்டான்டா.
என்னை எவனும் மதிக்கவும் வேணாம், கால்ல போட்டு மிதிக்கவும் வேணாம். நான் இப்படியே இருந்துக்கிறேன். வேலை வெட்டி இருந்தா தான் மதிப்பானா, அந்த மதிப்பே எனக்கு தேவையில்லை.
நீ உருப்பட மாட்ட, நீ உருப்படவே மாட்ட. இப்பதான் தெரியுது அவ எதுக்கு உன்னை விட்டுட்டு போனான்னு.
நீயும் காவியும் சேர்ந்து சண்டைய போட்டு நீ அவளை துரத்தி விட்டுட்டு என்ன சொல்றியா? நீ ஒழுங்கா சோறு போட்டிருந்தா அவ பாட்டுக்கு இருந்திருப்பா.
ஆமா, உலகத்திலேயே இல்லாத ரதியை கூட்டிட்டு வந்தான், பேசுறான் பேச்சு. போட.
ஆத்தி, இந்த பெத்தவங்களை நம்பவே முடியல. ஒரு நேரம் ஒரு மாதிரி பேசுறாங்க, ஒரு நேரம் மாத்தி மாத்தி பேசுறாங்க. ஐயையே அம்மா, மண்டை வலியே வந்துரும் போல இருக்குது.
சீதா, சீதா, என்னம்மா சமைக்கட்டும்?
என்னம்மா? எப்பயும் நீங்களே தானே சமைப்பீங்க, இன்னைக்கு மட்டும் என்ன ஏன்ட்டு கேக்குறீங்க?
இதுக்கு முன்னாடி எப்படி வேணாலும் இருந்துட்டு போலாம். இப்போ உனக்குன்னு கல்யாணம் ஆக போகுது, நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் தானே எல்லா சந்தோஷமும். அதுக்காக தான் சொல்கிறேன், என்ன வேணும்னு சொல்லு, அம்மா உனக்கு பிடிச்சதை சமைச்சு தரேன்.
ம் சரிதாம்மா. கல்யாணம்னு ஒண்ணு பிள்ளைங்களுக்கு ஆனாதான் நீங்களா கவனிச்சுக்குவீங்க, இல்லைன்னா பாத்துக்க மாட்டீங்க, அப்படிதானம்மா?
சும்மா அதுக்கு இதுக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. அப்புறம் ஏதோ மாப்பிள்ளை வந்தாராம்ல, என்ன சொன்னாரு?
அம்மா அது வந்து அம்மா, அவங்க இந்த கல்யாணத்துக்கு நீ உங்க பெத்தவங்க சொன்னனால சம்மதிச்சியா இல்ல உனக்கு விருப்பப்பட்டு சம்மதிச்சியான்னு கேட்டாங்க.
என்னன்னு சொல்லுடி. விருப்பப்பட்டு சொல்லணும், நாங்க சொன்னதுனால நீ சம்மதிச்சேன்னு சொன்னிய.
ஏம்மா சொல்றத முதல்ல முழுசா கேளுமா, நீ பாட்டுக்கு வால் வால்னு கத்தாம.
சரி சொல்லு.
ஏம்மா உனக்கு பிடிச்சதா சம்மதிச்சியான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் எதனால இப்படி திடுதிப்புன்னு உங்க வீட்டில் கல்யாணம் ஏற்பாடு பண்ணாங்கன்னு கேட்டாங்க.
அதெல்லாம் வந்து முன்னாடி பேசுனதுதான் சொன்னியா, இல்ல அந்த பைய விஷயம் எல்லாத்தையும் சொல்லிவிட்டியா?
ஐயோ அதெல்லாம் நான் சொல்லலம்மா, முதல்ல சொல்ல வர்றது கேளுமா.
சரி சொல்லு.
நான் அதெல்லாம் எதையுமே சொல்லலம்மா. அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். எனக்கு இன்னொருத்தரை விரும்பிட்டேன், அதுக்கப்புறம் பெத்தவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணுறது சுத்தமாக பிடிக்காது, இப்பயே உன் மனசில் யாராக இருந்தாலும் சொல்லிடு அப்படின்னாங்க. நான்
சொல்லிட்டியா? அந்த விளங்காதவன் வேற சொல்லிட்டியா?
ஏம்மா நான் யார் பேரையுமே சொல்லலம்மா. அவர்கிட்ட நான் எதையுமே சொல்லலை. கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த விஷயம் மட்டும் எனக்கு தெரிஞ்சதுன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. கல்யாணத்துக்கு முடியே எதா இருந்தாலும் சொல்லிடுன்னாங்க. நான் எதையுமே சொல்லலை, போதுமா?
ஐயோ, இது என்னடி புது தலைவலி. எப்படியோ இப்பதான் கையில கல்ல உளுந்து சம்மதிக்க வச்சேன் அண்ணனையும் அண்ணியையும். அதுக்குள்ள இந்த பையன் வேற இப்படி சொல்லிட்டு போயிருக்கான். கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் இப்படி சொல்றதுதான், கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் அதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. நீ எதுவும் பெருசா எடுத்துக்காத சரியா? நானும் அண்ணி வீட்டில் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீயும் சொல்லாத. அதை அப்படியே மறைச்சு காது காது வச்ச மாதிரி கல்யாணம் பண்ணிக்கலாம் சரியா? அதான் சொல்றாங்களே, ஆயிரம் பொய்ய சொல்லியாவது ஒரு கல்யாணம் பண்ணலான்னு. அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு.
ஏம்மா இதை மறைச்சு பின்னாடி பிரச்சனை வந்துட்டா?
ஏண்டி அவன் என்ன வேற யார் பிள்ளைய கல்யாணம் பண்றான்? சொந்த அத்தை பிள்ளைய தானே கல்யாணம் பண்றான். அப்புறம் என்னத்துக்கு நீ அடிச்சுக்கிட்டு கிடக்குற? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ எதை பத்தி யோசிக்காத. நீ வாயை திறந்து அந்த கதிர் பையன் பேரையோ வேற எதையும் நீ போட்டு உடைக்காத சரியா?
ஆ சரிம்மா.
இப்போதைக்கு உனக்கு கல்யாணம் ஆனா அதுவே போதும் எங்களுக்கு.
இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ எனக்கு கல்யாணம் ஆனா போதும். ஆனால் பின்னாடி எதுவும் தெரிஞ்சு அவங்க என்னை சந்தேகப்பட்டு பேசினா என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலையே.
அண்ணே அண்ணே, என்னண்ணே பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போறீங்க?
என்னம்மா இருக்கு?
வீட்டுக்கு வர வேண்டியதானே?
இல்லம்மா, பக்கத்துல ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தேன், அதை வேலை முடிஞ்சுன்னு கிளம்பிட்டு இருக்கேன்.
சரி வாங்கண்ணே, சாப்பிட்டு போவீங்க.
இல்லம்மா, அவங்க வீட்டுல சாப்பாடுலாம் போட்டாங்கன்னு சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
சரி வாங்க, காஃபி தண்ணியாவது குடிச்சிட்டு போலாம்.
அட இல்லம்மா, என்னம்மா உனக்கு சிரமம், அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
இதுல என்னென்ன சிரமம் இருக்கு? உட்காருங்கண்ணே, 2 நிமிஷத்துல போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஒண்ணு வேண்டாமா, ஒண்ணு வேண்டாமா.
அண்ணே அப்புறம் நான் சொன்னனே அந்த விஷயம் என்னாச்சுனே?
கதிரு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க சொன்னது தானே?
ஆமாண்ணே, பொண்ணு எதுவும் அமைஞ்சதுங்களா?
நம்ம சொந்தத்திலே 2 பொண்ணு வீடு இருக்கு.
அண்ணே பேசி முடிக்கலான்னு சொன்னேன் இல்லனே, பொண்ணு வீட்டுல சொன்னீங்களா?
ஏம்மா எல்லாமே சொன்னேம்மா. ஆர்மியில வேலை செய்யறாரு அப்படி இப்படின்னு கூட சரிங்க ரொம்ப சந்தோஷம், பெரிய வேலை தான் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா
ஆனா என்னண்ணே, இப்ப வீடும் கட்டிக்கிட்டு இருக்கோனே.
இல்லம்மா, நீ சொன்ன மாதிரி எல்லாத்தையும் தான் சொன்னேன். ஆனா அவங்க வேற மாதிரி சொல்றாங்க.
என்னண்ணே சொன்னாங்க?
ஏம்மா, உன் வீட்டுக்காரு உன்னை விட்டு ஓடி போயிட்டாருல்ல, அத சொன்னோனையுமே பொண்ணு வீட்டுல இப்படியாப்பட்ட மாப்பிள்ளை எங்களுக்கு தேவையில்லைங்கன்ட்டாங்க.
ஏனே அவரு தானே விட்டுட்டு போனாரு, என் பையன் என்ன பாவம் பண்ணா?
இல்லம்மா, அவங்க கிட்ட சொல்லி புரிய வச்சேன். ஆனா அவங்க ஒரே வார்த்தையில முடிச்சு விட்டாங்க. அப்பன மாதிரி தானே பிள்ளையும் இருக்கும், என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி குழந்தையெல்லாம் பிறந்தோடனே விட்டுட்டு போயிட்டாருன்னா நாங்க எங்க போவோம் அப்படின்னு சொல்லி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிவிட்டாங்கம்மா. அதான் நான் உன்கிட்ட சொல்ல வேணாம்னு நினைச்சேன்.
என்னண்ணே அந்த மனுஷன் பண்ணதுக்கு என் பையனுக்கு கல்யாணம் ஆக கூடாதானே?
ஏமா, இந்த காலமா இருந்தாலும் சரி எந்த காலமா இருந்தாலும் சரி, பெத்தவங்க பண்ற பாவம் என்னமோ பிள்ளைங்க தலையில தானே வந்து விடியுது.
அப்ப என் பையனுக்கு காலம் முழுக்க கல்யாணம்ன்றதே இல்லையானே?
என்னம்மா பண்றது, இதெல்லாம் தெரிஞ்சு ஏத்துக்கிற குடும்பமா இருந்தா பரவாயில்ல, நம்ம ஊருக்காரங்க தான் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே.
சரிண்ணே சரி, நீங்க பாருங்க.
தப்பா நினைச்சுக்காதம்மா, நம்ம ஊர்ல பொண்ணு கிடைக்கலன்னா என்ன, நான் அக்கம் பக்கத்துல கூட கேட்டு பாக்குறேன், சரியா?
சரிங்கண்ணா. யோ, உனக்கு என்னையா பாவம் பண்ணும்? உன்னை கட்டின பாவத்துக்கு நான் தான் அனுபவிக்கிறேன், என் புள்ளையும் சேர்த்து அனுபவிக்கணுமா? நீ பாட்டுக்கு கல்யாணம் பண்ணினவள அப்படியே புள்ளையோட விட்டுட்டு போயிட்ட. உன்னால இப்ப என் பையனுக்கு கல்யாணம்ன்ற காட்சியே அவன் வாழ்க்கையில இல்லாம இருக்கு. நீ ஏன் என் வாழ்க்கையில வந்த? நாங்க ரெண்டு பேரும் என்னையா பாவம் பண்ணி தொலைச்சோம்? நீ போன உடனே நானும் என் பிள்ளையோட போய் சேர்ந்திருக்கணும். அதை விட்டுவிட்டு அவனை வளர்க்கணும்னு நினைச்சேன். அப்படி வளர்த்து சீராட்டி இம்புட்டு தூரம் ஆளாக்கியும் இந்த ஊருக்காரங்க ஒன்ன சொல்லிதானே அவனை வேணான்னு சொல்றாங்க. ஒரு உலகத்துல எந்த குடும்பத்துல இந்த மாதிரி நடக்குமா? என் பிள்ளைக்கு மட்டும் ஏன் தான் இப்படி எல்லாம் நடக்குதோ? அவன் ஆசைப்பட்ட வாழ்க்கையும் கிடைக்க மாட்டேங்குது. அக்கம் பக்கத்துல பார்த்தாலும் ஒன்னால வேணான்னு சொல்றாங்கய்யா. ஐயோ கடவுளே, இவனை பெத்து விட்டுட்டு நீ பாட்டுக்கு போய் சேர்ந்துட்ட. நீ மட்டும் அங்க சந்தோஷமா இருப்ப, ஆனா நான் என் பையனோட சேர்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறேன். நீ எல்லாம் நல்லா இருப்பியா? நீங்க ரெண்டு பேர்த்தையும் இப்படி கஷ்டப்படுத்தின பாவத்துக்கு நீ அனுபவிப்பையா, நீ அனுபவிப்ப.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம.